வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பிபிக்கு உண்டான ஒரு மூணு முக்கியமான ஆசனாஸ் பார்க்கலாம். ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சிகள் தான் இது. அனைவரும் செய்யக்கூடிய ஒரு நிலை, அதனால தாராளமா செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்து கொண்டு வரும்பொழுது பிபி தன்னால குறையும். இது நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துல இதோட ரிசல்ட் என்பது தாராளமா பார்க்கலாம். இப்போ பயிற்சி என்பது செய்யலாம். இதுல உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். ரொம்ப உடம்பு முடியல, ஜுரமா இருக்கு, உடம்பு முடியலன்ற ஒரு பட்சத்துல யோகாசனம் என்பது மேற்கொள்ள வேண்டாம். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் காலங்கள்ல யோகாசனம் பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம ஆசனத்திற்கு போகலாம்.
இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். வயிறு புறமா ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்கள் இந்த நிலையில வரும். கை பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ரைட் ஹேண்டை கொண்டு வந்து இங்க வைக்கிறோம், லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வந்து இங்க வைக்கிறோம். உங்களுடைய சின்ன வந்து இந்த இடத்துல வைக்கிறோம். ரிலீஸ் பண்ணும் பொழுது கைகள் மெதுவா எடுக்கிறோம், டேர்ன் பண்ணி எழுந்துக்கிறோம்.
இப்ப பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து மக்ராசனம். முதலையுடைய அமைப்புல இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். இந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது பிபிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். உங்களுடைய தொந்தி என்பது குறைகின்றது. கழுத்து வலிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். முதுகுக்கு ரொம்ப நல்லது. உடல் முழுவதும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல தாராளமா ஒரு பத்து நிமிஷம் தாராளமா இருக்கலாம். உடல் முழுவதும் ஓய்வு அளிக்கக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம். இப்போ இரண்டாவது ஆசனம் பார்க்கலாம். இது போல நம்ம வஜ்ராசன நிலைக்கு வந்துடுறோம்.
இது போல வஜ்ராசன நிலைக்கு வந்துட்டு ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். இது பேர் சசங்காசனம்னு சொல்லலாம். அதாவது பாதி நிலவு உடைய ஒரு போஸ்ட்னு சொல்லலாம். இப்ப இந்த நிலையில இருந்து ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இப்போ ஆசனம் பார்க்கலாம். இப்போ சாதாரணமா இது போல இருந்துட்டு கைகள் இப்படி கொண்டு வரும். ரிலீஸ் பண்ணும்போது நம்ம இப்படி வந்துடும். இந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா ஒரு சசங்காசனம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும்பொழுது நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது உங்களுடைய முதுகுக்கு ரொம்ப நல்லது. அதே போல கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது இந்த பகுதி அழுத்தம் கொடுக்கிறது. அப்போ உடல் பருமனுக்கு ரொம்ப நல்லது. பேங்க்ரியாஸ் சக்கரை வியாதிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. பிசிஓடி பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல எனக்கு முதுகுல பிரச்சனை இருக்கு, முதுவலி இருந்தா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இப்போ எனக்கு எனக்கு மூட்டுல பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதே போல டிஸ்க்ல பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பயிற்சி செய்ய வேண்டாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் மேற்கொண்டால் போதுமான ஒன்று. இப்போ மூன்றாவதா ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம்.
இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு கைகள் இப்படி இருக்கணும். உள்ள கை வந்து வானத்தை பார்த்த போல இருக்கணும். நம்மளுடைய உடல் வந்து ஒரு ஓய்வான நிலையில இருக்கணும். மூச்சு காத்து இழுக்கிறோம். மூச்சு காத்து மெதுவா இழுக்கிறோம். மூச்சு காத்து இழுக்கும் போது வயிறு பகுதி மேல வரும். வெளியில விடும் பொழுது வயிறு பகுதி உள்ள போகும். இது போல ஒரு மூன்று தடவை செய்யலாம். கைகள் வந்து தளர்வான நிலையில இருக்கணும். உடம்பு முழுவதும் ஓய்வான ஒரு நிலையில இருக்கணும். சாந்தி ஆசனம். இதுல செய்வதனால உங்களுடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற உறுப்புகள் அனைத்தும் ஓய்வான ஒரு நிலையில இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லது, பிபிக்கு ரொம்ப நல்லது. மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல தாராளமா நீங்க பத்து நிமிஷம் இருக்கலாம்.
இந்த மூணு பயிற்சியில உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ தாராளமா செய்யலாம். ஒரு பத்து நிமிடம் இருந்தால் போதுமான ஒன்று. இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக பிபி செக் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிடம் இந்த பயிற்சி முடித்த பிறகு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிபி கண்டிப்பா குறைஞ்சிருக்கும். சாதாரண மூச்சு, கண்கள் மூடி இருக்கணும். உங்களுடைய மூச்சு காத்த கவனிக்கலாம். இப்போ இந்த ஆசனத்திலிருந்து வெளியில வரும் பொழுது கால்கள் இரண்டும் ஒன்றாக இணைக்கிறோம். கையை கொண்டு வந்துட்டு
நம்ம இப்ப பார்த்த அந்த சாந்தி ஆசனம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்ம போட்ட இந்த மூன்று முக்கியமான சுலபமாக இருக்கக்கூடிய பயிற்சிகள் வந்து உங்களுடைய உடல் முழுவதும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.